தங்கத்தின் விலை வரலாறு காணாத உச்சத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும் நிலையில் வங்கியின் வாயிலில் தவறவிட்ட சுமார் பத்து சவரன் தங்க நகையை உரியவரிடம் சேர்த்த கூலி தொழிலாளி யார், எங்கு என்பது குறித்து தற்போது நாம் பார்க்கலாம். திருப்பத்தூர் மாவட்டம் அடுத்த குனிச்சி மோட்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் பெருமாள். இவர் தன்னுடைய குடும்ப சூழ்நிலையின் காரணமாக பண தேவைக்காக திருப்பத்தூர் கனரா வங்கியில் சுமார் பத்து சவரன் எடையுள்ள நகைகளை அடமானம் வைக்க வந்துள்ளார். அப்போது வங்கியில் நகை மதிப்பீட்டாளர் இல்லாத காரணத்தினால் திரும்பி வீட்டிற்கு செல்லும் பொழுது வங்கியின் வாசலில் தன்னுடைய நகரை தெரியாமல் தவறவிட்டுள்ளார். அப்போது திருப்பத்தூர் அடுத்த அனேரி பகுதியைச் சேர்ந்த நந்தகுமார் என்பவர் புதிய வங்கி கணக்கு துவங்க வங்கியின் உள்ளே நுழைந்த போது கீழே தங்க நகை இருந்ததைக் கண்டு எடுத்துச் சென்று வங்கி மேலாளரிடம் கொடுத்துவிட்டு நகைக்கு சொந்தமான நபர்களிடம் இதை ஒப்படைக்கும் போது என் கண்முன்னே கொடுக்க வேண்டும் என்று நிபந்தனைகளோடு சென்ற நிலையில் சிசிடிவி காட்சி பதிவுகளை வைத்து ஆய்வு செய்ததில் குனிச்சி மோட்டூர் பகுதியைச் சேர்ந்த பெருமாளை அழைத்து இன்று திருப்பத்தூர் நகர காவல்துறையினர் முன்னிலையில் நகையை தவறவிட்ட பெருமாளிடம் ஒப்படைக்கப்பட்டது. தங்கத்தின் விலை உச்சத்தை தொட்டு வரும் நிலையில் சுமார் எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பத்து சவரன் தங்க நகையை தவறவிட்டவருக்கு அதை உரியவரிடம் எடுத்துக் கொடுத்த அந்த ஒரு நபரை பொதுமக்கள் தற்போது வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.